பேரன்பு கொண்ட பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, அன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே, என் உயிரினும் மேலான அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் நன்றி கடந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தேசிய முற்போக்கு திராவிட கழகம் செப்டம்பர் பதினாலுல ரெண்டாயிரத்தி அஞ்சுல என் ரசிகர் மன்ற மாநில மாநாடு வைத்து நாங்கள் கட்சி ஆரம்பிச்சோம். இன்னைக்கு பத்தொன்பதாம் ஆண்டு முடிஞ்சு இன்னைக்கு இருபதாம் ஆண்டு இந்த இடத்துல பேசுறது நினைச்சா மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நான் கட்சி ஆரம்பிக்கும் போது எல்லாரும் சொன்னாங்க, விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சுட்டாரு. நான் கட்சி ஆரம்பிச்சு ரெண்டாவது நாள் ஐஏஎஸ் அதிகாரிகளும் ஐபிஎஸ் அதிகாரிகளும் என்ன சந்திச்சாங்க. இல்ல சார், ஆண்டாண்டு காலமா கட்சி ஆரம்பிச்ச எல்லாரும் லஞ்சத்தை ஊழலை ஒழிக்கிறேன்னு சொன்னாங்க, இது நாள் வரைக்கும் எதுவும் பண்ணலையே, நீங்க எப்படி ஒழிக்க போறீங்கன்னு சொன்னாங்க. நான் ஒரே வார்த்தை தான் சொன்னேன், நீங்க எங்க ஓட்டு ஒழுங்கா போட்டீங்க? கடைசி நேரத்துல யார் நூறு ரூபா ஐம்பது ரூபா கொடுக்குற அங்க ஓட்டு போட்டீங்கன்னா உங்களுக்கு லஞ்சம் ஊழல் எப்படி ஒழியும்? இதுதான் என்னுடைய வாதம். உங்களுக்காக நான் இருக்கேன், எனக்காக நீங்க இருந்தா போதும்னு தான் நான் சொல்றேன். இதுதான் வரைக்கும். ஏன்னா ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மடியில கனம் இருந்தா தான் வெளியில பயம் வைப்பாங்க. எனக்கு எந்த கனமும் கிடையாது, எந்த பயமும் கிடையாது. நான் கட்சி ஆரம்பிக்கும் போதே சொன்னாங்க, அன்னியார் அவர்கள் கூட ஆலோசனை எடுத்துக்கிட்டேன். அப்ப கல்யாண மண்டபமாக இருந்தாலும் கல்லூரியாக இருந்தாலும் இதுக்கெல்லாம் இடைஞ்சல் வரும்னு சொன்ன தாராளம் எடுத்துட்டு போங்க, நான் அதை பத்தி வருத்தப்பட மாட்டேன். இந்த மக்களுக்காகத்தான் நான் இருப்பேன் ஒழிய எனக்கு எந்த ஒரு ஆசையும் கிடையாதுங்க. இதுனா வரைக்கும் தான். ஏன்னா எல்லாரும் எங்கேயோ இருந்து உங்களை பாக்குறாங்க, நான் உங்களோட உங்களா இருந்து அவங்கள பார்த்துக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயத்துல ஏகப்பட்ட மரணங்கள். ஆனா நான் ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தல் அறிக்கையில என்ன சொல்லியிருந்தேன், பனைமரம் ஏறவங்களுக்கும் தென்னை மரம் ஏறவங்களுக்கும் ஒரு வழி பண்ணுங்க, தயவு செய்து கல்லறக்க விடுங்கன்னு சொன்னேன்.